ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். நாளை 20/12/2023 புதன்கிழமை தனுர் வியதிபாத நாள். மார்கழி மாதம் பிறந்து இதுவரை கோவில் செல்லாதோரும் நாளை அவசியம் சிவாலயம் சென்று நடராஜரையும் மற்றும் விஷ்ணு ஆலயத்திற்கு செல்வது பல ஜென்ம பாபத்தை போக்கி கோட்டி மடங்கு புண்ணியத்தை அள்ளித் தருமாம். அதனால் நாளை செய்யும் நற்காரியங்களுக்கு பல மடங்கு அளவில்லாத புண்ணிய பலன் நிச்சயம். அதை பற்றி நாம இந்த பதிவுல தெரிந்து கொள்ளலாம். நாம் நாட்காட்டியை பார்க்கும்போது அடிக்கடி கண்களில் படுகிற விஷயம் வியதிபாதம் என்பதே. வியதிபாதம் என்பது 27 விதமான யோகங்களில் ஒன்று. அத்தகைய யோக தினங்களில் வழிபடுவதற்குரிய சிறந்த க்ஷேத்திரமாக திருவாவடுதுறைக்கு அருகில் அமைந்துள்ள திருக்கோழம்பம் என்கிற ஸ்தலம் திகழ்கின்றது. அதை பற்றி நாம் முன்னமேயே விரிவாக மகாலயம் மற்றும் போன தனுர்மாத பதிவில் போட்டிருக்கேன். நான் லிங்க் ஷேர் பண்றேன், வேண்டுமென்பவர்கள் அதை பார்த்து கொள்ளலாம். முதல்ல நாம் வியதிபாதம் என்ன என்று தெரிந்து கொள்ளலாம். கருணை கடலான இறைவனின் படைப்பில் எல்லா நேரங்களும் நல்ல நேரங்களே. ஆயினும் குறிப்பிட்ட துல்லியமான கிரக சேர்க்கைகள் ஏற்படும் நேரங்களில் செய்யப்பெறும் வழிபாடுகள் மற்ற நேரங்களில் செய்யப்படுவதை விட பன்மடங்கு கோடி மடங்கு புண்ணிய பலன்களை நமக்கு அள்ளி தருபவைகளாக அமைந்து விடுகின்றன என்பது மறுக்க முடியாத உண்மை. இப்படிப்பட்ட யோக காலங்களை தெரிவு செய்து வழிபாடுகளை நிகழ்த்துவதன் மூலம் அளவில்லாத நன்மைகளை அடைய இயலும். பொதுவாக யோகங்களை மூன்று விதமாக நமது முன்னோர்கள் வகைப்படுத்தி உள்ளனர். ஒன்று, ஜனன கால ஜாதகத்தில் கிரகங்களின் சேர்க்கையினால் ஏற்படும் யோகங்கள். இரண்டாவது, நட்சத்திர தின சேர்க்கையின் அடிப்படையில் ஏற்படும் யோகங்கள். சித்த யோகம், அமிர்த யோகம், மரண யோகம் என பஞ்சாங்கத்தில் குறிப்பிடப்படுவன. மூன்றாவது, சூரிய சந்திரனுக்கிடையே ஏற்படும் தொடர்பால் உண்டாகும் யோகங்கள். இந்த மூன்றாவது வகை யோகங்கள் விஷ்கம்பம் முதல் வைதிருத்தி வரை உள்ள 27 விதமான யோகங்கள். இவற்றுள் ஒன்றுதான் வியதிபாதம். யோகங்களுள் தலையானதும் புண்ணிய பலன்களை அள்ளி தரக்கூடியதுமான இந்த யோகத்தை பற்றி மேலும் கொஞ்சம் அறிந்து கொள்ளலாம். வியதிபாதம் யோகங்களில் சிறந்தது ஏன்? ஒரு மாதத்திற்கு 27 நட்சத்திரங்கள் கிரமமாக தோன்றுவது போல 27 யோகங்களும் தோன்றுகின்றன. அவற்றுள் ஒன்றுதான் இந்த வியதிபாத யோகம். மாதத்திற்கு ஒன்று என்று கணக்கிடப்பட்டாலும் ஏறக்குறைய 13 வியதிபாத தினங்கள் ஒரு வருடத்திற்கு ஏற்படுகின்றன. இந்த வியதிபாதமானது யோகம் என்று சொல்லப்பட்டாலும் சுபயோகத்திற்கு உரியதாக கருதப்படுவதில்லை. இதனை அசுப யோகம் என்றே சாஸ்திர நூல்கள் குறிப்பிடுகின்றன. எனவே இத்தகைய தினங்கள் சுப விசேஷங்களுக்கு உரிய தினங்கள் இல்லாமல் மாறாக பித்ரு காரியங்களான தர்ப்பணங்கள், ஸ்ராத்தங்கள், தான தர்ம காரியங்கள் போன்றவைகளுக்கு மிக சிறப்பான தினங்களாக கருதப்படுகின்றன. இவற்றுள் மகாலய பட்சத்தில் வரும் வியதிபாதம், மார்கழி மாதத்தில் வரும் வியதிபாத தினம் மகா வியதிபாதம் அப்படின்னு சிறப்பாக சொல்லப்படுறது. அமாவாசை, வருடப்பிறப்பு, அயனப்பிறப்பு, மாதப்பிறப்பு, இன்ன பிற என வருடத்திற்கு இந்துக்கள் செய்ய வேண்டிய 96 தர்ப்பண தினங்களில் இந்த வியதிபாத தினங்களும் அடக்கம். இதற்கு பின் உள்ள புராணம் என்ன? ஒரு சமயம் சந்திர பகவானுக்கு குரு பத்னியான தாரியின் மீது விருப்பம். இதனை அறிந்த சூரிய பகவான் கோபத்துடன் சந்திரனை நோக்க அவரும் பதிலுக்கு சினத்துடன் பார்த்தாராம்.
இவ்விருவரின் சினந்த பார்வை கலப்பினால் தோன்றிய தேவதையின் ஸ்வரூபமே வியதிபாத யோகத்திற்கு உரியதாயிற்று. எனவேதான் இது அசுப யோகம் அப்படின்னு சொல்லப்படுறது. இதற்குரிய அதிதேவதை ஈஸ்வரன். நாளை மார்கழி அஷ்டமி உத்திரட்டாதி வியதிபாதம் சேர்ந்து இன்று 19ஆம் தேதி இரவு 9 மணிக்கு மேல் தொடங்கி நாளை 20ஆம் தேதி மாலை 6:40 வரை இந்த வியதிபாத யோகம் உள்ளது. இதில் முன்னோர் வழிபாடு என்பது மிக மிக அவசியம். அன்னதானம் செய்வது அவசியம். அஷ்டமி உத்திரட்டாதி இணைந்து வந்திருப்பது மகாவிஷ்ணுவுக்கு விசேஷமானது. இந்த தினத்தில் 10 பேருக்கு கொடுத்தால் 100 பேருக்கு கொடுத்த புண்ணியம் மலை போல் வந்து சேர்ந்திடுமாம். நீங்கள் வியதிபாத நாம யோகத்தில் பிறந்தவர்களாக இருந்தால் பச்சரிசி, வெல்லம், நெய், முந்திரி போன்ற பொருட்களை 6 என்ற எண்ணிக்கை குறிப்பிடத்தக்கது. இந்த 6 என்ற எண்ணிக்கையில் வருவது போல பெருமாள் கோவிலுக்கு அன்னதானத்தில் சேர்க்க சொல்லி தருவது இந்த வியதிபாத யோக அசுப பலனை, தீமைகளை, தாக்கங்களை குறைத்திரும் அப்படின்னு சொல்லப்படுறது. நான் வியதிபாதத்துல பிறக்கல, பரவாயில்ல, தவறில்லையா அப்படின்னா இல்ல. இந்த தினத்தில் செய்யும் நற்செயல்கள், தானங்கள் கோட்டி கோட்டி மடங்கு புண்ணியத்தை தரவல்லது, பாபத்தை அடியோடு அழிக்குமாம். இது இந்த பிறவி மட்டுமல்லாமல் நமது முன்னோர்க்கும் மகிழ்ச்சியை அளித்து அவர்களது பரிபூர்ண ஆசையையும் பெற்றுத் தருகிறது. அது மட்டுமல்லாமல் நமது சந்ததிகளுக்கும் கஷ்டத்தை, பாப மூட்டைகளை எடுத்து செல்லாமல் தவிர்த்திடுமாம். அதனால் இந்த தினத்தில் செய்யும் தானம் பல கோடி மடங்கு புண்ணியத்தை தரவல்லது, பாபத்தை அழிக்க வல்லது. இந்த ஒரு செயலால் இதுவரை உங்கள் வாழ்வில் இருந்த கஷ்டங்கள் அனைத்தும் இருந்த இடம் தெரியாமல் பனி போல் விலகிடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த தினத்தில் நடராஜ பெருமானை தரிசனம் செய்வது யோக பலன்களை தந்திடும் அப்படின்னு சொல்லப்படுறது. சைவர்களுக்கு கோவில் என்றாலே அது சிதம்பரம் தான். ஆனந்த நடராஜர் எப்பொழுதும் நடனமிடுவதும் தரிசித்தா முக்தி தருவதும் பஞ்சபூத தலங்களில் ஆகாச தலமாக விளங்குவதும் சிதம்பரம். நட்சத்திரங்களும் ராசி மண்டலங்களும் ஸ்ரீ நடராஜ பெருமானின் கட்டளை கிணங்க இயங்குகின்றனவாம். மார்கழி மாதம் அனைத்து தெய்வங்களுக்குமே உகந்ததாக அமைகின்றது. மார்கழி மாதமும் வியதிபாத யோகமும் இணையும் வேளையில் ஸ்ரீ நடராஜ பெருமானை வழிபடுவது மிகுந்த யோகங்களை அள்ளி தரவல்லதாகும். சிதம்பரம் உட்பட அனைத்து ஆலயத்திலும் இந்த மார்கழி அதிகாலை பொழுதாகிய பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மிக சிறப்பாக திருப்பள்ளி எழுச்சி நடைபெறும். மார்கழி மாதத்தில் பஞ்சாங்கத்தில் ஒரு அங்கமாகிய இந்த விரதிபாதம் என்னும் யோகம் வரும் தினத்தில் ஸ்ரீ சித் சபேசரை தரிசனம் செய்வது, அருகில் உள்ள சிவாலயத்திற்கு சென்று தரிசனம் செய்வது சர்வ பாபங்களையும் நீக்கி பெரும் புண்ணியங்களை, அனைத்து செல்வங்களையும் தரவல்லது. மார்கழி மாதத்தின் அனைத்து நாட்களிலும் நடைபெறும் திருப்பள்ளி எழுச்சி தரிசன பலனை இந்த தனுர்வியதிபாத ஒரே ஒரு நாள் தரிசனத்தில் பெற்றுவிடலாம் என்பது ஐதீகம். மகேஸ்வர பெருமானும் மனோன்மணி எனும் சக்தியும் இணைந்த நாள் இந்த வியதிபாத தினம் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்றது.
இறைவனும் இறைவியும் இரண்டர கலந்த இந்த நாளில் மனம் ஒன்றுபட்டு சிவபெருமானை வழிபடுவது இல்லற வாழ்வை சிறக்க வைக்கும். சூரிய சந்திரர்களின் சின பார்வை கலப்பால் ஏற்பட்டது வியதிபாதம்னு பார்த்தோம். யோகங்களுக்கு அதிபதியாக அவருக்கு பதவி அளித்தன. உலகை விழுங்க ஆசைப்பட்டு சாந்தப்படுத்தியதால் பூலோக மக்கள் உனது யோகம் வரும் நாளில் எந்த புனித காரியத்தையும் செய்ய மாட்டார்கள் என்று அருளினார். மக்கள் நல்ல செயல்களை செய்ய விரும்பாத திதிகள் அஷ்டமி நவமி. அதனால் அவைகள் மகாவிஷ்ணுவை வேண்டி அவரது அவதார தின பெருமையை பெற்றது. அதுபோல இந்த வியதிபாத யோகம் தனது நாளில் மக்கள் எந்த புண்ணிய காரியமும் செய்யாதிருக்கிறார்களே என்று எண்ணி நடராஜ பெருமானின் தூக்கிய திருவடியை சரணடைய நடேசர் மார்கழி மாதமும் வியதிபாத யோகமும் வரும் நாளில் திருப்பள்ளி எழுச்சியில் என்னை தரிசனம் செய்வோர்க்கு அனைத்து பலன்களும் கிடைக்கும் என்று அந்த யோகத்திற்கு மகிழ்வையும் நற்பேற்றையும் அளித்தாராம். வல்லமை வாய்ந்த வியதிபாத யோகத்தில் நடராஜ பெருமானை தரிசனம் செய்தால் 16 பேர்களும் கொண்ட பெருவாழ்வினை சித் சபேச அருளுவார் என்பது நிச்சயம். வானவியல் படி மார்கழி தனுர் மாதம் அழைக்கப்படுறது. தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். இந்த ராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் போது சந்திரன் சூரியனுக்கு முன்பு வரும்போது இந்த வியதிபாத யோகம் ஏற்படுகிறது. மார்கழி மாத வியதிபாத நன்னாளில் வானில் சூரியனும் சந்திரனும் சிவபெருமானுக்கு செய்யப்படும் அலங்காரம் போல் தோன்றுமாம். ஸ்ரீ உமாபதி சிவம் அருளிய குஞ்சி தாங்கிரி ஸ்தவம் எனும் நூலில் வியதிபாத யோக நாயகர் சிதம்பரத்தில் நடராஜரை பணிந்து தோஷ நிவர்த்தி செய்து கொண்டார் அப்படின்னு குறிப்பிட்டுள்ளார். அதே போல் ஸ்ரீ அப்பைய தீட்சிதர் தனது சிவார்ச்சனா சந்திரிகையில் அதில் தந்த சுத்தி படலம்ன்ற இடத்துல வியதிபாத யோகம் வரும் நாளில் பிரம்ம முகூர்த்தத்தில் சிவனை வழிபட வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தி இருக்கிறார். அதனால் நாளை புதன்கிழமை வியதிபாத யோக தினத்தில் நடராஜ பெருமானையும் மகாவிஷ்ணுவையும் தரிசனம் செய்வோம். யோகங்கள் மற்றும் வளங்கள் அனைத்தையும் பெற்றிடுவோம். இயலாதவர்கள் வருத்தப்பட வேண்டாம். அந்த விடியற்காலை நேரத்தில் வீட்டிலேயே பூஜை அறையில் திருப்பள்ளி எழுச்சியும் திருப்பாவை திருவெம்பாவையும் நடராஜர் மற்றும் மகாவிஷ்ணு சிவனுக்குரிய ஸ்லோகங்களையும் பாடல்களையும் பாடி பலன் பெற்றிடுவோம். நாளை மார்கழி மாதம் முதல் புதன்கிழமை குசேலர் தினம். அவசியம் அனைவரும் பூஜையில் அவல் வைத்து நைவேத்தியம் செய்யவும். நாளைய பதிவில் குசேலர் புராணமும் ஸ்லோகமும் அறிந்து கொள்ளலாம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.